அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹன் நபியு ஹர்ரிதில் முஃமினீன அலல் கிதால் இன் யக்கும் மின்கும் இஷ்ரூன சாபிரூன யக்லிபு மிஅத்தைன். ஆமன்னா பில்லாஹ். சதகல்லாஹு மௌலானல் அலியுல் அதீம். நபியே, மூமின்களை புனித போர் மீது நீர் தூண்டுவீராக. உங்களிலே பொறுமையுள்ள 20 வீரர்கள் இருந்தார்கள் என்றால் 200 வீரர்களை அவர்கள் வெற்றி கொள்வார்கள், ஜெயிப்பார்கள். உங்களிலே 100 பேர் இருந்தார்கள் என்றால் காபிரானவர்களை ஜெயிப்பதற்கு அவர்கள் 1000 பேரை ஜெயிப்பார்கள். காரணம், அந்த காபிர்கள் விளங்காதவர்களாக இருக்கிறார்கள். இப்போது நாம் உங்களுக்கு இந்த விதியை அல்லாஹ் லேசாக்கி விட்டான். உங்களிலே பலகீனம் இருப்பதை அல்லாஹ் அறிந்திருக்கிறான். எனவே உங்களிலே 100 பேர் இருந்தார்கள் என்றால் 200 பேரை வெற்றி கொள்வார்கள். உங்களிலே 1000 பேர் இருந்தார்கள் என்றால் அல்லாஹினுடைய அந்த உத்தரவின் பேரிலே 2000 பேரை அவர்கள் வெற்றி கொள்வார்கள். அல்லாஹ் பொறுமையாளர்களோடு இருக்கிறான் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனிலே சூரத்துல் அன்ஃபால் அத்தியாயத்திலே 8ஆம் அத்தியாயத்திலே 66ஆம் வசனமாக பதிவு செய்திருக்கிறான். கடந்த வாரம் நாம் தப்சீரிலே பரிமாறிக்கொண்டிருந்தோம். நபியை பார்த்து நாயன் கூறினான், நபியே, உங்களுக்கு அல்லாஹ் போதுமானவன், உங்களை பின்பற்றுகின்ற மூமின்கள் போதுமானவர்கள் என்கிற வசனத்தை நாம் பரிமாறிக்கொண்டோம். தொடர்ந்து அல்லாஹ் நபியை பார்த்து அடுத்த ஏவலை வெளிப்படுத்துகிறான். யா ஐயுஹுன் நபியு, யா ஐயுஹுன் நபியு என்று இரண்டாவதாக பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அழைத்து ஒரு உத்தரவு பிறப்பிக்கின்றான். நீங்கள் மூமின்களை புனித போர் மீது தூண்டுங்கள். போர் நடப்பதற்கு முன்னாலே போர் வீரர்களை அழைத்து அவர்களிடத்திலே அந்த போரின் மேன்மையை சொல்லுங்கள், தியாகங்களின் மகத்துவத்தை நீங்கள் சொல்லுங்கள். உயிர் தியாகம் பண்ணுவதனால் எவ்வளவு பெரிய பாக்கியங்கள் இருக்கிறது, புண்ணியங்கள் இருக்கின்றன என்பதையெல்லாம் அவர்களுக்கு எடுத்துச் சொல்லுங்கள். அவர்களுக்கு வீர உரை நிகழ்த்துங்கள் என்று அல்லாஹ் எடுத்த மாத்திரத்திலே சொல்கிறார். ஹர்ரிதில் முஃமினீன அல் கித்தால். ஆரம்ப காலம், இஸ்லாத்தினுடைய ஆரம்ப காலம் முஸ்லிமுடைய எண்ணிக்கை குறைவாக இருந்தார்கள். போக போகத்தான் முஸ்லிம்களுடைய வீரர்களுடைய எண்ணிக்கை அதிகரித்தார். எனவே ஆரம்ப காலத்திலே அல்லாஹ் என்ன உத்தரவு பிறப்பித்தான் என்றால், உங்களிலே பொறுமை செய்யக்கூடிய 20 பேர் இருந்தார்கள் என்றால் அந்த 20 பேர் நபருக்கு 10 பேர் என்கின்ற பெயரிலே 200 பேரை அவர்கள் வெற்றி கொள்வார்கள். அவருடைய ஈமானை வைத்து, அவருடைய விசுவாசத்தை வைத்து, வீரத்தை வைத்து. 100 பேர் இருந்தார்கள் என்றால் காபிர்கள் 1000 பேரை அவர்களால் வெற்றி கொள்ள முடியும், வெற்றி கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ் தூண்டுகிறான். எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்கள். இப்படை தோற்கின் எப்படை வெல்லும் என்று சொல்வது போல சிறுபடை பெரும்படையை வெல்ல வேண்டும் என்று அல்லாஹ் அவர்களை பார்த்து ஏவுகிறான். நன்கு கவனிக்க வேண்டும். 20 பேர் 200 பேரை ஜெயிப்பது, 100 பேர் 1000 பேரை ஜெயிப்பது என்றால் என்ன, அதன் நிலைமை என்ன என்பதை யோசித்து பாருங்கள். நம்முடைய முஸ்லிம்கள் அதற்கு தயாராகிவிட்டார். குறைந்த எண்ணிக்கையாக இருந்தாலும் கூட அல்லாஹ்வுடைய அந்த உத்தரவை ஏற்று மிகப்பெரிய எண்ணிக்கையெல்லாம் அவர்கள் தோற்கடித்தார். ஆனால் ஒரு நேரம் வந்தது, முஸ்லிமுடைய எண்ணிக்கை அதிகரித்தது. ஆயிரம் ஆயிரம் முஸ்லிம்கள் அதிகரித்து விட்டார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த சட்டத்தை, இந்த விதியை லேசாக்குகிறான். அல் ஆன ஹஃபஃபான். காரணம், ஆரம்ப காலத்தில் நிறைய சட்டங்கள் கடுமையாகவெல்லாம் இருந்திருக்கின்றன. பின்பு நாளாக நாளாக மக்களுடைய நலன் கருதி, மக்களுடைய சூழ்நிலை கருதி, அவர்களுடைய இதயங்களிலே ஏற்பட்ட அந்த ஈமானின் எழுச்சி கருதி அல்லாஹ் என்ன செய்தான்? சட்டங்களை லேசாக்கி விட்டான். எத்தனையோ விஷயங்களை நாம் பார்க்கிறோம், அதில் இது ஒரு விஷயம். பின்பு அல்லாஹ் லேசாக்குகிறான், இந்த சட்டத்தை லேசாக்குகிறான். லேசாக்கி சொல்கிறான், உங்களில் 100 பேர் 200 பேரை ஜெயித்தால் போதும். எதிரிகளில் உதாரணமாக 200 பேர் இருந்தார்கள் என்றால் நீங்கள் 100 பேர் இருந்து ஜெயிக்கலாம். நபருக்கு இருவர் என்கிற முறையிலே 200 பேரை ஜெயிக்கலாம். 1000 பேர் இருந்தால் அல்லாஹ் உத்தரவு பேரில் அவர்கள் 2000 பேரை ஜெயிக்கலாம். வையக்கும் மின்கும் அல்ஃபுன் எகலிபு அல்ஃபைனி பீதினில்லா. சட்டத்தை அல்லாஹ் லேசாக்கி விட்டான். வசனத்தை எப்படி முடிக்கிறான் அல்லாஹ்? நிச்சயமாக அல்லாஹ் பொறுமையாளர்களோடு இருக்கிறான். வெற்றி என்பது ஆயுத பலத்தை கொண்டு, தளவாட பலத்தை கொண்டு, இராணுவ பலத்தை கொண்டல்ல. அல்லாஹுடைய பேருதவி உங்களுக்கு கிடைத்து கொண்டிருக்க வேண்டும். பேருதவி இருக்கிறது உங்கள் பக்கம், நிச்சயமாக அல்லாஹுடைய உதவி இருக்கிறது என்று அல்லாஹ் வாக்களிக்கிறான். நீங்கள் உங்களுடைய எண்ணிக்கையை பார்க்காதீர்கள், உங்களிடத்தில் இருக்கக்கூடிய அந்த போர் கருவிகளை நீங்கள் பார்க்காதீர்கள், மாறாக நீங்கள் என்னை பாருங்கள், நான் உங்களுக்கு பின்னணியில் இருந்து கொண்டு உதவி செய்வேன் என்று இன்னல்லாஹ மஅ என்று கூறுகிறான். நாம் கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன? இந்த வசனங்களில எப்போதும் முஸ்லிம்கள் மன வலிமையோடு இருக்க வேண்டும். அவர்களிடத்தில் அந்த வீராவேசம் இருக்க வேண்டும்.
பலகீனப்பட்டு போகக்கூடாது. வலில்லாஹில் இஸ்ஸத்து வலி ரசூலிஹி வலில் முஃமினீன். அல்லாஹுக்குத்தான் மரியாதை இருக்கிறது, அல்லாஹுடைய திருத்தூதருக்குத்தான் இருக்கிறது, மூமின்களுக்குத்தான் இருக்கிறது என்று அல்லாஹ் எப்போது சொல்லிவிட்டானோ அந்த இஸ்ஸத்தை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டுமா இல்லையா? அல்லாஹ் நமக்கு அளித்திருக்கக்கூடிய அந்த மரியாதையை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டுமா இல்லையா? எனவேதான் நாடு முழுவதும், தேசம் முழுவதும் மட்டுமல்ல, உலகம் முழுவதும் முஸ்லிம்கள் போராடி கொண்டிருக்கிறார். உலகம் முழுவதும் முஸ்லிம்களுக்கு எதிரான எதிர்பிரச்சாரங்கள், துர்பிரச்சாரங்கள் நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய இந்த நிலைமையிலே முஸ்லிம்கள் பலர் அதை எதிர்நோக்கியவாறு இருக்கிறார்கள். குறிப்பிட்ட விமானம், அந்த விமானத்திலே ஹலால் உணவு கிடையாது என்று சொல்லுகிறார்கள். அதை ஆதரித்து பேசுகிறார்கள். ஹலால் உணவு இல்லாவிட்டால் என்ன, ஹலால் உணவு கிடைக்காதா? யோசித்து பார்க்க வேண்டும். எப்படியெல்லாம் அவர்கள் தீர்மானம் நிறைவேற்றுகிறார்கள் பாருங்கள். விமான நிலையங்களிலிருந்து அறிவிப்புகள் வெளியே வருகிறது பாருங்கள். இப்படி இந்த நேரத்தில் எல்லாம் நம்முடைய ஈமானுடைய வலிமையை நாம் வெளிப்படுத்த வேண்டும். நீங்கள் என்ன வேண்டுமானாலும் விதிகளை ஏற்படுத்துங்கள், அறிவிப்புகள் செய்யுங்கள், தகவல்கள் தாருங்கள். நாங்கள் நாங்களாகத்தான் இருப்போம், முஸ்லிம்கள் முஸ்லிம்களாகத்தான் இருப்போம். ஒருபோதும் எங்கள் அல்லாஹுவை நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம், அவனுடைய உத்தரவுகளை நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம், குர்ஆன் போதனைகள், நபி வழி சுன்னத்துக்களை நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம் என்பதிலே நாம் மன உறுதியோடு போர்க்களம் சென்று நாம் தியாகங்கள் செய்கிறோமோ இல்லையோ, போர்க்களத்திலே அந்த விழுப்புண்கள் இருக்கின்றன, ஏற்படுகின்றனவா இல்லையா, அந்த விழுப்புண்களுக்கு நாம் ஆளாகுகிறோமோ இல்லையோ, ஆனால் இந்த அளவுக்காக நம்மிடத்துல மன வலிமை இருக்க வேண்டும். இஸ்லாத்தினுடைய சட்டத்திட்டங்களை, கடமைகளை கடைபிடிக்கிற விஷயத்திலே நம்முடைய இதயம் இருக்கிறதே, அஞ்சா நஞ்சம் படைத்த, எதையும் ஏற்றுக்கொள்கிற இதயம் படைத்தவர்களாக நாம் இருக்க வேண்டும். அப்படித்தான் வாழ்ந்தார்கள் சத்திய சஹாபிகள். எதையும் தாங்கும் இதயம் படைத்தவர்களாக இருந்தார்கள். எனவேதான் அங்கே போர்க்களம் கண்டார்கள். குறைந்த எண்ணிக்கையில் இருந்தார்கள். எதிரிகள் அதிக எண்ணிக்கையில் இருந்தபோது அவர்களை எதிர்கொள்ள இந்த முஸ்லிம்கள் செல்லுகிறார்கள். அவருடைய இதயங்கள் எப்படி இருந்திருக்கும் கொஞ்சம் யோசித்து பாருங்களேன், கொஞ்சம் சிந்தனை செய்து பாருங்களேன், நம்முடைய அந்த கற்பனையை அதிகரித்து பாருங்களேன். அவர்களுடைய இதயங்கள்ல வீரம் இருந்தது, விவேகம் இருந்தது, எதையும் தாங்கும் இதயம் இருந்தது. நாம் அல்லாஹுக்காக வேண்டித்தான் நம்முடைய உயிரை தியாகம் பண்ண போகிறோம், நிச்சயமாக அல்லாஹ் நமக்கு இதற்கான சன்மானங்களை தருவான் என்கின்ற ஒரு மகிழ்ச்சி அவரிடத்தில் இருந்தது. எனவேதான் அவர்கள் துணிந்தார்கள், அந்த விழுப்புண்களுக்கு ஆளானார்கள். போர்க்களத்திலே மாண்டவர்கள் பலர் என்றார்கள். போர்க்களத்திலும் திரும்பும் போது கைகால்கள் வெட்டுப்பட்டவர்கள் எத்தனை பேர் இருந்தார்கள், காயம்பட்டவர்கள், ரணப்பட்டவர்கள் எத்தனை பேர் இருந்தார்கள். அத்தனைக்கு மத்தியிலே அவர்கள் தங்களுடைய வீரத்தை வெளிப்படுத்தினார்களே. அந்த வீரத்திலே நமக்கு 100% இல்லாவிட்டாலும் கூட ஒரு சில சதவீதமாவது இருக்க வேண்டுமா இல்லையா?
இதை நமக்கு உணர்த்துவதற்காக வேண்டிதான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த வசனங்களை இறக்கி வைத்தான். அந்த நண்பர்களை, அந்த சஹாபிகளை யோசித்து பாருங்கள். அந்த சஹாபிகளுடைய அந்த வீரம் எப்படி இருந்தது, தைரியம் எப்படி இருந்தது, துணிவு எப்படி இருந்தது, இந்த இஸ்லாத்தை எப்படி அவர்கள் பாதுகாத்தார்கள், அதற்காக அரும்பெரும் தியாகம் செய்தார்கள் என்பதை அல்லாஹ் நமக்கு எடுத்துச் சொல்வது நோக்கம் என்ன? கொஞ்சமாவது நம்மிடத்தில் மூத்தா போர், அந்த மூத்தா போர்ல 2 லட்சம் எதிரிகள் இருந்தார்கள். 2 லட்சம் எதிரிகள் இருந்தார்கள் மூத்தா போர்ல. ஹிஜ்ரி 9ஆம் ஆண்டு, ஹிஜ்ரி 9ஆம் ஆண்டு முஸ்லிம்களுடைய எண்ணிக்கை வெறும் 3000 பேர் தான். ஆனால் இந்த 3000 பேர் அந்த 2 லட்சம் அந்த எதிரிகளை வென்றார்கள், வெற்றி கொண்டார்கள். வெற்றி என்பது யாருக்குத்தான் கிடைத்தது? இஸ்லாத்திற்கும் முஸ்லிம்களுக்கும் தான் கிடைத்தது. அங்கேதான் ஹாலித் பின் வலீத் தளபதியாக இருந்தார். ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு நாம் கேள்விப்பட்ட ஒரு அருமையான சஹாபி. அந்த போருக்கு பின்னால் தான் அவர்களுக்கு சைஃபுல்லா, அல்லாஹ்வுடைய வீரவாள் என்கின்ற பட்டம் சூட்டப்பட்டது. அவர்களுக்கு தரப்பட்ட அந்த சனது இருக்கிறதே, பட்டம் இருக்கிறதே, வீரவாள் என்பது, அருமை சகோதரர்களே, பெரியோர்களே, அந்த மூத்தா போருக்கு பின்னால் தான். மூத்தா போர் என்று ஒரு போர் நடைபெற்றது ஹிஜ்ரி 9ஆம் ஆண்டு. எதிரிகள் 2 லட்சம் பேர், முஸ்லிம்கள் 3000 பேர். இந்த 3000 பேர் கொண்ட இந்த சிறு படை இருக்கிறதே, அந்த பெரும் படையை வென்றார்கள். அதன் அடிப்படையில் தான் ஹாலித் பின் வலீத் ரஹ்மத்துல்லாஹி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு சைஃபுல்லா, அல்லாஹுடைய வீரவாள் என்கின்ற அந்த சர்டிபிகேட் கொடுக்கப்பட்டது என்றால், நற்சான்று கொடுக்கப்பட்டது என்றால், அவர்களிடத்தில் அந்த வீரங்கள், இந்த தியாகங்கள், அந்த அர்ப்பணிப்புகள் அதில் ஒரு சிலதாவது நம்மிடத்தில் இருந்து இந்த இஸ்லாத்துடைய சட்டத்திட்டங்களை கடைபிடிக்கிற விஷயத்திலே, இஸ்லாத்துடைய மாண்பு மகத்துவத்தை பாதுகாக்கிற விஷயத்திலே நாம் மனதைரியத்தோடு செயல்பட வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் அல்லாஹ் இந்த வசனங்களை இறக்கி அருள் இருக்கிறான். அல்லாஹ் நம்ம எல்லோருக்கும் நல்லோர் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.